ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். மகத்தான மார்கழி மாதத்தினுடைய ஆறாவது நாள் இன்று ஆறாவது பாசுரம் பார்க்க போகிறோம். முதல் ஐந்து நாள் மாதத்தினுடைய சிறப்பு முதல் நாளும், இரண்டாவது நாள் பாவை நோன்பில் நாம் செய்யக்கூடிய செயல்களையும் செய்யக்கூடாத செயல்களையும், மூன்றாவது நாள் பாவை நோன்பினுடைய சிறப்பு பற்றியும், நான்காவது நாள் ஆண்டாள் வருண பகவானுக்கு இட்ட கட்டளையையும், ஐந்தாவது நாள் நாம் துவங்கிய செயல்களில் வெற்றி பெறலாம், தடையில்லாமல் வெற்றி பெறலாம். எப்படின்னா அந்த பகவானினுடைய அருள் இருந்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஐந்து செய்திகளை பார்த்தோம். இன்று ஆறாவது பாசுரம், ஆறாவது பாசுரத்தில் இருந்து பதினைந்தாவது பாசுரம் வரை தன்னுடைய தோழியரை எல்லாம் ஆண்டாள் வீடு வீடாக சென்று எழுப்புகிறாள். எப்படி எழுப்புறா? ஆண்டாள் உறங்கவில்லை, ஆனால் அவளுடைய தோழியர்கள் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க காலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது அதிகாலை வேளையில் தன்னுடைய தோழியரின் வீட்டு வாசலில் போய் நின்று ஒவ்வொருவரையாக ஆண்டாள் எழுப்புகிறாள். எப்படி எழுப்புகிறாள் அப்படிங்கிறதையும் இந்த பத்து பாடல்கள்லையும் பார்க்கலாம். அதில் முதல் பாடல் இன்று ஆறாவது பாடலாக அமைந்துள்ளது. பாடல் வரிகள்: புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டில்லையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலகலிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். எப்படி எழுப்புகிறாள்? அதாவது எதுவும் ஏதும் அறியாத பெண் பிள்ளை, அதை தான் சொல்கிறாங்க பிள்ளாய் எழுந்திராய். ஆண்டாள் தன்னுடைய தோழியர்களினுடைய, அதாவது கோபியரினுடைய வீட்டு முன்னாடி போய் நின்று கதவை தட்டுறாங்க. என்னன்னா தூங்கிக்கிட்டு இருக்கிற தன்னுடைய தோழியரை பிள்ளாய் அப்படின்னு அழைக்கிறாங்க. பிள்ளாய் புல்லும் சிலம்பினக்கான். புல் அப்படின்னா பறவை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது அறியாத பெண்ணே புல்லும் சிலம்பினக்கான், பறவைகள் காலையில் எழுந்து தங்களுக்குள்ள பேசிக்கொள்ளுமா. முதல்ல பேசிக்கிட்டு பின்னாடி என்ன பண்ணும் அப்படின்னா உணவு தேடச் செல்லும் தனது கூட்டை விட்டு. அப்படி அந்த புல்லும் என்னது சிலம்பினக்கான், பறவைகளெல்லாம் இரை தேடச் சென்று விட்டன. புள்ளரையன் கோயிலில் புல், இந்த இடத்துல புல் அப்படின்னா கருடன், அதாவது கருட பகவான். அந்த அரையன் அப்படின்னா அரையன்னா அந்த பறவைகளுக்கெல்லாம், அதாவது பட்சிகளுக்கெல்லாம் தலைவன் அவன்தான் அரையன் அதாவது அப்படின்னு சொல்லலாம். அந்த பட்சிகளுக்கெல்லாம் தலைவன் யாரு? கருடன். அந்த கருடன் கோயில், கோன்னா இறைவன் அப்படின்னு பொருள். அந்த கருடனுக்கே தலைவன் யாருன்னா அந்த நாராயணன். இல் அப்படின்னா இருப்பிடம். புல்லும் சிலம்பினக்கான் புள்ளரையன் கோயிலில், அதாவது புல் பறவைகள் எல்லாம் காலையில் எழுந்து ஒரு இறை இரை தேடச் சென்று விட்டன. அந்த புள்ளரையன் கோயிலில் அந்த பட்சிகளுக்கெல்லாம் ராஜாவான கருட பகவானுக்கே தலைவனான நாராயணன் கோவிலில் கூட வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டில்லையோ. வெள் சங்கு என்ன நிறம் அப்படின்னா வெள்ளை நிறம். அந்த விழி சங்கினுடைய சப்தம் வந்து கேட்கின்றது. எப்படின்னா காலையில் முதல் முதல்ல சப்தம், விழி சங்கினுடைய சப்தம் எப்போ எழுப்புவாங்க அப்படின்னா பகவானினுடைய முதல் தரிசனம், அதாவது விஸ்வரூப தரிசனத்தின் போது தான் சப்தம் எழுப்பப்படும். பகவான் விஸ்வரூப தரிசனத்தில் இருக்கிறாரு, நாமெல்லாம் அவரை தரிசிக்க போகணும். அந்த சங்கினுடைய சப்தம் நமக்கு கேட்குது. அதாவது கோவிலில் சங்கநாதம் ஒலிக்கிறது, சீக்கிரம் எழுந்து வா, அந்த சப்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய தோழியர்கிட்ட சொல்கிறாங்க. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு, பிள்ளாய் தன்னுடைய தோழியரை, எழுந்திராய் எழுந்து, பேய்முலை நஞ்சுண்டு, பேய்முலை அப்படின்னா பூதனை அப்படிங்கிற அரக்கி. அவள் சிறு வயதாக கண்ணன் இருந்தபோது, எங்கு அப்படின்னா கோகுலத்தில் இருந்தபோது கண்ணனை கொல்வதற்காக தன்னுடைய மார்பில் நஞ்சு வைத்து கொண்டு ஆயர் குலத்துக்குள் வந்தவள். அவளை கொன்ற கொன்றவன், அதாவது கொன்றவன். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. சகடம் அப்படி அதாவது என்னன்னா சகடாச்சுரன் அப்படிங்கிறவன் சக்கரம் சக்கரம் வடிவம் கொண்டு கண்ணனை அழிக்க ஆயர் குலத்திற்குள் வந்தவன். அவனை பசி எடுத்துதாம். எப்படின்னா கண்ணனுக்கு பசிச்சுது, அதற்காக அழுது கொண்டே அந்த சக்கரத்தை வந்து உதைத்தான். எப்படி அப்படின்னா கண்ணன் குறும்புகள் பல செய்ததால் யசோதை பிராட்டி என்ன பண்ணுனா அப்படின்னா அவ கண்ணனை சக்கரத்தில் வந்து கட்டி போட்டுட்டா. கட்டி போட்டுட்டு யசோதை என்ன பண்ணுனா தன்னுடைய வீட்டுக்குள்ளே தன்னுடைய வேலையை பார்க்க போயிட்டா. அந்த நேரம் கண்ணனுக்கு பசிக்க துவங்கியது. அதனால் அந்த சக்கரத்தை, அதாவது பசியினால் தனது காலை எட்டி உதைத்ததால் அந்த சகடாச்சுரன் இறந்தான் அப்படின்னு இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க. வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம். அதாவது வெள்ளத்து அரவில், கடல் எப்படிப்பட்டதுன்னா பாற்கடல் வெள்ளத்து வெள்ளம் பாற்கடலுக்குள் உள்ள உறங்குகின்ற, எதில் உறங்குகின்றான் இறைவன்? அரவில் பாம்பில், பாம்பு அணை அதாவது பாம்பு படுக்கையில் துயில் அமர்ந்த வித்தினை அல்லது வெள்ளத்து நீரிலும் பாம்பு படுக்கையிலும் துயில்கின்ற உறங்குகின்ற இறைவன் உள்ளத்து கொண்டு அவனை காலையில் கண் விழித்ததும் உள்ளத்து கொண்டு மனதில் நினைத்து கொண்டு யார் யாரெல்லாம் முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து, மெல்ல எழுந்து அப்படின்னா ஏன்னா இறைவன் எப்படி உறங்குகின்றான்? பைய உறங்குகின்றான், அதாவது தூங்கி கொண்டுள்ளான் எண்ணத்தில். அதனால் முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுறாங்க. ஏன்னா இறைவன் உள்ள பயந்துருவார் இல்லைங்களா? அதனால் அரி என்ற பேரரவம் எழும்போது என்ன சொல்லணும்? எல்லாரும் அரி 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 அரிங்கிற நாமத்தை தினமும் ஏழு முறை சொல்லணுமா. காலையில் எழும்போதே சொல்லணும். படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டு சொல்ல வேண்டிய நாமம் அரி என்ற நாமம். அந்த முனிவர்களும் யோகிகளும் அரி என்கின்ற சொல்லுகின்ற நாமம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. அந்த நாமத்தை கேட்டதால் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அந்த அரிங்கிற நாமத்தை கேட்கறதால உள்ளம் எப்படி இருக்குதாங்க? குளிர்ந்து இருக்குதாமா அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய முதல் தோழியரை எழுப்பறா. நாளை இரண்டாவது தோழியரை எழுப்பி கொண்டு ஆண்டாள் செல்வாள். அதனை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.